அப்போ 9ல குரு வந்தால் என்ன செய்யணும்? பெரியவங்க பேச்சை கேட்டு தெய்வ சிந்தனையோட பொறுப்பாக இருக்கணும். அதை விட்டுட்டு ஓடிப்போனால் என்ன ஆகும்? ஊர்லேயே இருந்திருந்தால் ஒன்றும் ஆகாது. ஓடிப்போனவனுக்கு 9 குருன்னா வெளிநாடு போகலாம். 9ல குரு இருக்கிற போது வெளிநாடு போகலான்னு போனால் அது ஓடி போனதாயிருமா? திருகோணத்தில் குரு 9ல குரு இருந்தால் ஒன்றை பார்ப்பார்ல. அது மாதிரி ஒவ்வொரு பரிகாரங்கள் இந்த கிரகங்கள் இங்க இருந்தால் எதுக்கு சொன்னாங்கன்னு கேட்டு நடக்கணும். நிறைய விஷயத்துல குரு வார்த்தையை கூட கேளுன்னு சொல்லல. எதை கேட்குறியோ இல்லையா? இப்போ சினிமாலாம் கூட வந்து மனைவி சொல்லே மந்திரம். என்னங்க மனைவி சொல்லே மந்திரம்னா இப்போ ஏன்னா 24 மணி நேரம் ஒரு பிள்ளைய நினைச்சுக்கிட்டு இருக்கிறவன் கல்யாணத்துக்கு முன்னால தாய், கல்யாணம் ஆன பிறகு தாரம். இது உலகம் அறிஞ்ச ஒரு உண்மையா இருக்கணும். 24 மணி நேரமும் அவங்க சிந்தனை ஒருத்தர் மேலதான் இருக்கான். தாய் கூட 2 குழந்தைக்கு 2-3 குழந்தைக்கு மேலேயும் பாசம் வைக்கும். தாரம் ஒருத்தர் மேலதானே வைக்க முடியும். அப்ப அவ மைண்ட்ல that is divine. தன்னுடைய கணவனுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வருது, ஏதாவது ஒரு சங்கடம் வருதுன்னா மனைவிக்கு தெரியணும். அப்படி மனைவிக்கு தெரியலன்னா யாராவது இருந்தா கோவிச்சுக்காதீங்க. அவங்க பக்கா டிவி சீரியல் பார்க்குறவங்களா இருப்பாங்க, இல்லை தூக்குறவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு டிவியில் வர்றவங்க புருஷனுக்கு தான் என்ன நடக்கும்னு தெரியும், நம்ம வீட்டாளுக்கு என்ன நடக்கும்னு தெரியாது. ரெண்டே விஷயம், ஒன்று டிவிலேயே முழுகி இருப்பாங்க, இல்லை தூங்கி இருப்பாங்க. அன்னைக்கு அந்த வீட்டு எஜமான நல்லா கண்டுபிடிச்சிருக்கலாம். சாயந்தரம் போனோன்னு வீட்டில் கொடுக்குற சாப்பாடை பார்த்தா இது டிவி பார்த்துக்கிட்டு செஞ்ச சோறு, இது தூங்கி எந்திரிச்சு தூக்க கலக்கத்தில் செஞ்சது கண்டுபிடிச்சிட முடியும். ஏன்னா தினம் இந்த மனைவி சாப்பாடு சாப்பிட்றோம் இல்லையா, ஒரு நாள் ருசி மாறினா தெரியுமில்ல. அதனால உங்களுக்கு இன்றைக்கு ஒரு அருமையான நாள். இந்த நாளில் கூட்டியிருக்கவங்களுக்கு நிறைய இதில் சொல்லணும், நிறைய விஷயங்களை சொல்லலாம், அறிவு சார்ந்த விஷயங்கள் நிறைய. இந்த காலம் நமக்கு வந்து அம்பால நாம் நினைவுபடுத்தக்கூடிய மாதம் ஆடி மாதம். ஒவ்வொரு வருஷமும் அமாவாசை வரும். ஆனால் இது மங்கள அமாவாசை, அங்காரகருடைய மங்கள அமாவாசை இது. அதே மாதிரி ஆடி 18 எல்லாம் சேர்ந்து பெரிய விஷயங்கள் வந்திருக்குது. இப்போ ஐயா பேசுகிற போது சொன்னாங்க, பால்ய விவாகத்தை பற்றி சொன்னாங்க. பால்ய விவாகம் எதுக்காக அந்த நாளில் நடந்ததுன்னா, குழந்தையிலிருந்து அவங்க ஒருத்தரோட ஒருத்தர் விளையாடி பழகி பேசி சண்டை போட்டு எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒரு பருவம் வரும்போது அவங்க தேவை பூர்த்தி ஆகிட்டா புத்தி கெட்டு போகாது. அது சட்டப்படி தப்புட்டாங்க. சட்டப்படி அந்த ராஜாக்கள் காலத்தில் தப்பு இல்லாமல் இருந்தது. இப்போ என்னன்னா பால்ய விவாகத்தை தடுத்ததுனால தப்பாகி போச்சு.
பழக்கம் வந்துடும், அறிமுகமாயிரும், ஒருத்தர் ஒருத்தர் பேசி பழகிடுவாங்க. அப்படி இருந்தது ஒரு காலம். இப்ப திருமணம்ங்கிற விஷயத்தில் எதை பார்த்தாலும் இந்த குரு இந்த வீடுகளில் இருக்கிற போது ஒரு ஆண் ஒரு பெண்ணையும் ஒரு பெண் ஒரு ஆணையா ஜோதிடத்தில் குரு பலம். எங்கிட்ட சில பேர் கேட்கறது, சார் நான் அந்த பொண்ணை விரும்புகிறேன், அதே கிடைக்குமா? வந்து எனக்கு இப்போ உங்களுக்கு டைம் சரியா இல்லைன்னு ஒரு 3 மாதம் கழிச்சு வந்து கேளுங்க. 3வது மாதம் வந்து அதை விட இன்னொரு நல்ல பொண்ணு வரும்போது அதை கட்டிக்கலாமான்னு. நான் அப்பவே சொல்லியிருந்தேன்னா அந்த பொண்ணோட கதி என்ன ஆயிரும்? மனிதன் எப்ப வந்து மனசை பார்க்காம உடம்பை பார்க்கறானோ அப்பதான் கிரகங்களோட பாதிப்புக்கு ஆளாவாங்க. கிரகங்களோட பாதிப்பு எப்ப வரும்? மனசை பார்க்கணும். பிள்ளைங்கன்னா பெற்றவங்க பேச்சு கேட்டே தான் தீரணும், வேற வழியே இல்லை. நீங்க தாய் சொல்றதை கேட்கல, தகப்பன் சொல்றதை கேட்கணும் அவசியமே இல்லை, கேட்கவும் மாட்டாங்க. இன்னும் நீங்க யாராவது தப்பா நினைச்சுக்கலன்னா, father is a employee. Father வந்து ஒரு எம்ப்ளாயி தான், இந்த வீட்டுக்கு சம்பாரிச்சு கொண்டாந்து கொடுக்கக்கூடிய ஒரு ஊழியன் தான். Mother is commander and administrative. அந்த வீட்டில் இருக்கிற குழந்தைகளையும் அந்த வீட்டையும் கமாண்ட் பண்ணி கொண்டு போறதும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசரும் மனைவி தான். அந்த மனைவி தான் அந்த வீட்டை வழிநடத்தணும். இல்லைன்னா கெட்ட பேர் மனைவிக்கு தான் வரும், கணவனுக்கு. அவர் காலையில் வேலைக்கு போயிட்டு ராத்திரி அவருக்கு பாவம் சம்பாரிச்சாது அப்படியே பொண்டாட்டிகிட்ட கொடுத்துட்டு சொன்ன பேச்சு கேட்டுக்கிட்டு இருக்கார். பிள்ளைக்கு இப்படி வந்துட்டா யார் தப்பு? அதனால சினிமாவை கொஞ்ச நேரம் பார்க்கலாம். அதில் ஸ்மோக்கிங் ஃபீஸ் எல்லாம் கூட அம்மா கொடுக்குற மாதிரி சினிமா வரும். அது ஒரிஜினலாக நம்ம கொடுக்க முடியுமா? அதனால எல்லா வீட்டிலையும் இப்போ ஜோதிடர் நேற்று பட்டிமன்றத்தில் சொல்கிற போது கூட சொன்னேன், எவ்வளவு பேர் எடுத்தீங்கன்னாலும் ஆஃப்டர் மேரேஜ் தான் அவங்க தலையெழுத்து நிர்ணயிக்கப்படுது. அவங்க லைஃப்ல சைன் பண்ணுறதும் சைன் பண்ணாமல் போகிறதும் ஆஃப்டர் மேரேஜில் தான் இருக்குது. அதுக்காக தான் ஒருத்தருடைய வாழ்க்கையில் எதையெல்லாம் நம்ம மாற்ற முடியும், ஒன்னையும் மாற்ற முடியாது. திருமணமாகிற பிறந்த நேரத்தை மாற்ற முடியுமா? வயசுக்கு வர நேரத்தை மாற்ற முடியுமா? இல்லை இறப்பு நேரம் எதையாவது ஒன்றை நம்ம மாற்ற முடியுமா? நான் ஒன்றே ஒன்று தான் மாற்றலாம். அந்த கணவன் மனைவி தேர்ந்தெடுக்கப்படுகிற நாள், அந்த நல்ல நாள் தான் அவங்க தலையெழுத்தை நிர்ணயம் பண்ணும். அது எப்போ வேணா தேர்ந்தெடுத்துருமா. அதுக்கு தான் குரு மெயின். குரு எங்கே இருக்கும்போது நீங்க அதே பொண்ணையே கட்டுங்களே, அந்த குரு நல்ல இடத்துக்கு வந்த பிறகு கட்டுங்களே, அதுக்கு முன்னாலேயே கட்டிட்டா தப்பு வந்துடும். அப்போ ஒரு நல்லது நடக்கணும்னா கட்டாயம் குருக்கு எதிரிகளே கிடையாது. அது அழகா சொல்லுவாங்க. குருவை சொல்கிற போது அஜாத குரு, எதிர்ப்பற்றவர். எதிர்ப்புங்கிற அவர்கள் எதிர்ப்பில்லாத ஒரு கிரகம் எதிர்னா குரு தான். அதனால குருவினுடைய திருவருளால நீங்க எல்லாரும் கூடியிருக்கீங்க. இந்த யார் கையில எல்லாம் இந்த 50 ரூபாய்க்கு வாங்கின 3 புஸ்தகம் இருக்குது.
யாராவது ஒருத்தர் காட்டுங்க. அந்த 50 ரூபாய்க்கு 3 புஸ்தகம் கொடுத்தாங்களே நேற்று, அவர் கையில் இருக்கு. Very good. அப்போ இங்கே வாங்க, உங்களுக்கு மட்டும் ரகசியமாக ஒரு விஷயம் சொல்கிறேன். ஹலோ, அந்த 50 ரூபா புஸ்தகம் காட்டினார், அவரை மட்டும் அனுப்புங்க. ஏன்னா 50 ரூபாய்க்கு நான் வந்து நீங்கள் 50,000 செலவு பண்ணாலும் 50 லட்சம் செலவு பண்ணாலும் கிடைக்காது. அப்படிப்பட்ட ஒரு பரிகாரத்தை உங்கள் காதில் சொல்கிறேன், அதுதான் நல்லது. ஏன்னா நேற்று இருந்து அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
சாமி கொஞ்சம் கேப் விட்டு அப்படி அண்ணன் பேச சரி முடிச்சுன்னா அவர் அண்ணன் பேசுறது சரி பேசுங்க.
அதான் முடிக்க போகிறேன். நீங்கள் போகும்போது
நரநாராயண சார், நரநாராயண சார்.
இவ்வளவு நேரம் நம்ம ஏன் தாமதமாக இருந்தோம்னா விஷயங்களும் பேசணும். தாமதமாக இருந்ததுக்கு ஒரு காரணம் அருமை சகோதரர் செல்வி அவர்களுடைய வருகையின் காரணமாக 11 மணியிலிருந்து அவரை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்குது மேடை. அதனால் இப்போதான் வந்திருக்கார். அவர் எனக்கு அடுத்து செல்வி அவர்கள் பேசுவார். அவரை தொடர்ந்து சேலத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய பேங்க் ஆஃபீஸராக இருக்கார் அவர். திருக்கணித பஞ்சாங்கம் போடுறாரு. அருமை சகோதரர் நரன் நாராயணன் அவர்கள் பேச இருக்கிறார்கள். பூர்ணாதி வரை நிறைய அற்புதமான விஷயங்கள் எல்லாம் பேச இருக்கிறார்கள். தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த உளம் சார்ந்த நன்றியினை கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
சிறப்பு யாத்திரை நீங்கள் தான் சிறப்பு.
வந்திருக்கின்ற பல ஊர்களிலிருந்து வந்திருக்கின்ற ஜோதிடத்தை மக்களுக்கெல்லாம் புரிய வைத்து ஜோதிட கலையின் மூலியமாக நம் நாட்டில் நம் முன்னோர்கள் விட்டு சென்ற திருப்பணிகளையும் தெய்வத்தின் வழிபாடுதலை குறையாமல் அந்த காலத்தில் ஆரம்பித்த தெய்வ வழிபாடுகள் நம்மளுடைய பல தரப்பட்ட ஜோதிட ஆசான்கள் மூலமாக, ஆன்றோர்கள் மூலமாக, பிரதோஷ வழிபாடிலிருந்து கிருத்திகை வழிபாடிலிருந்து இன்று ஜெய ஜெய என்று மக்கள் கூடுகின்ற அளவுக்கு எல்லா விதமான நல்ல விஷயங்கள் செய்து கொண்டிருக்கின்ற என்னுடைய ஜோதிட நண்பர்களுக்கும், வந்திருக்கின்ற திரளான பெரியோர்களுக்கும், தாய்மார்களுக்கும், வேத விற்பனர்களுக்கும் எல்லோருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று ஆடி பெருக்கு என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆடி பெருக்கென்று எதை தொட்டாலும் வளரும் என்பதுதான் சாஸ்திரம். அப்பேற்பட்ட ஆடி பெருக்கோட ஆடி அமாவாசையாகவும், அத்துடன் இன்று வந்து பார்த்தீர்கள் என்றால் ஆடி செவ்வாயாகவும், இதோட மக்கள் வந்து எல்லோரும் எதிர்பார்த்த குரு பெயர்ச்சியும் இந்த நன்னாளில் அமர்வுதான் ஒரு பெரிய விசேஷமான ஒரு அற்புதமான நாள். இந்த நன்னாளில் நான் இதுவரைக்கும் எப்பொழுதுமே நம்ம மேடையில் இருக்கின்ற சேலத்திலிருந்து வந்திருக்கின்ற நரநாராயணன் அவர்கள் சாருடைய ஃபங்க்ஷனில் தான் கலந்துருக்கேன். அடுத்து நண்பர் சகோதரர் முருகு பாலமுருகன் கூப்பிட்டார். மெயினாக ஜோதிடத்தில் நான் கொஞ்சம் குமுதத்தில் ரொம்ப வருஷம் எழுதின்னு இருந்தாலும் நிறைய ஜோதிட ஆசான்கள், ஜோதிட நண்பர்கள் எல்லாம் சந்திப்பது சமீப காலம்தான். ஏனென்றால் எனக்கு வழக்கறிஞர் பணிதான் மிகவும் அதில் ரொம்ப எனக்கு பிடித்த விஷயம் என்றால், வழக்கறிஞர்கள் யார் தமிழ்நாட்டில் கேட்டாலும் சொல்லிடுவேன். ஜோதிடர்கள் எல்லாம் இப்போதான் கொஞ்ச நாளாக ரொம்ப அதில் ஏதோ கடவுள் கொடுத்த ஆசீர்வாதமோ என்னவோ, நான் எழுதுனது மக்கள் ஏற்றுக்கினாங்க. இந்த நல்ல மனிதர்களையும் சந்திக்கக்கூடிய பிராப்தமும் கிடைச்சது. இந்த குரு பெயர்ச்சி யாகம் என்பது எப்பொழுதும் ஒரு யாகம் வளர்த்தாவே இந்த நாட்டில் இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, யாகம்லாம் அவன் அவன் வீட்டுக்குள்ளேயே வளர்க்க ஆரம்பிச்சிட்டான். அதாவது நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் புள்ளக்குட்டி நல்லா இருக்கணும், என் மாமியார் நல்லா இருக்கணும், என் மாமனார் நல்லா இருக்கணும்னு அவங்களுக்குள்ளே தான் யாகம் போகும். யாகங்கள் எப்படின்னா, ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நாடு நல்லா இருக்கணும், இந்த நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும், இந்த யாகம் வளர்க்குற சுத்து வட்டாரத்தில் பஞ்சம் இல்லாமல் இருக்கணும், மழை தண்ணி இருக்கணும், எல்லாரும் இருக்கணும், செழிக்கணும், விவசாயம் செழிக்கணும், மக்கள் நல்லவர்களாக இருக்கணும்னு சொல்லி கோயிலில் தான் யாகம் நடக்கும். மக்கள்லாம் வந்து தங்களால் முடிஞ்ச எல்லா பொருளையும் கொடுத்து அந்த யாகத்தை சிறப்பாக பண்ணுவாங்க.
அந்த மாதிரி யாகம்லாம் இப்போ ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இப்போதான் முருகு பாலமுருகன் பண்ற யாகத்துல மக்கள்லாம் ஒன்னா சேர்ந்து நாங்களும் நல்லா இருக்கணும், இந்த யாகம் வளர்க்குற நல்லா இருக்கணும், தமிழ்நாடும் நல்லா இருக்கணும், இந்தியாவும் நல்லா இருக்கணும், இந்த குரு பயிற்சிக்கு எல்லாரும் வரவங்கெல்லாம் நல்லா இருக்கணும். வளர்க்குற உங்க எண்ணத்துக்கே நீங்கெல்லாம் நல்லா இருப்பீங்க. குரு பயிற்சினாவே நிறைய பேருக்கு வந்து ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு விதமான பயம். அதுல இப்ப கன்னி ராசியில ஜென்ம குருன்னு வந்திருக்கு. ஜென்ம குரு வந்தவுடனே அவன் நம்ம ராமர் வனத்துக்கு போனார், நானும் வனத்துக்கு போவேனான்னு நினைக்கிறான். ராமர் ஜாதகமும் இப்ப இருக்கிறவன் ஜாதகம் ஒன்னான்னு கொஞ்சம் யோசிச்சிங்கனாவே போதும். ஏகபத்தினி விரதனான ராமர் ஜாதகமும் இந்த காலத்தில் இருக்கிற நம்மளுடைய மனிதருடைய சிலேடையாக சில விஷயங்கள் ஜாதகத்தில் சொல்வார்கள். 10ல் குரு வந்தா வாலி பட்டம் இழந்தான்னு சொல்றது எல்லாரும் வாலியா நினைச்சுக்க கூடாது. நம்ம நாட்டில் வந்து குரு பயிற்சியா இருக்கட்டும், சனி பயிற்சியா இருக்கட்டும், ராகு கேது பயிற்சி ஆகட்டும், இப்போ வாட்ஸ்அப் வந்துட்டனால அவங்கவுங்க ஒரு ஒரு விஷயமா ஒன்று ஒன்றா போட்டு, நாங்கள் ஏற்கனவே நாங்கள் தனியாக எழுதுறது இல்லாமல் ஒவ்வொருத்தர் அவங்கவுங்க மக்களுக்கு எழுத ஆரம்பிச்சு மக்கள் குழம்புறதெல்லாம் விட்டுடுங்க. ரெண்டே ரெண்டு விஷயம்தான். அறியும் சிவனும் அறியாதவர்கள், அறியும் ஒன்று சிவனும் ஒன்று, அறியாதவர்கள் வாயில் மண்ணு. தெய்வத்தில் நவகிரக கஷேத்திரத்தில் இருக்கிற எல்லா கோயிலுக்கும் போனீங்கன்னாலும் அது நவகிரக கஷேத்திரமாக காணப்பட்டாலும் அந்தந்த கோயில்ல அந்தந்த கிரகத்துக்கு உண்டான நல்லது நடந்திருக்கிறனால அந்தந்த தெய்வத்துக்கு உண்டான பவரை நம்ம மறந்துடவே கூடாது. ஆலங்குடி குருஷேத்திரம் என்றாலும் அங்க தட்சிணாமூர்த்தி தான் வீற்றிருக்கிறார் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். தட்சிணாமூர்த்தி யார்? சிவனுடைய மறுவடிவம், சிவனுடைய அமைப்பு தான் தட்சிணாமூர்த்தி. அந்த ஆலங்குடியில் குருவுக்கு குருவாகி காட்சி அளிக்கக்கூடியவர் சிவர், என்னால் தென்னாட்டு போட்டுகின்ற சிவன். சோ உங்களுக்கு பிடித்த சிவனாக இருந்தால் சிவனை கும்பிடுங்க, உங்களுக்கு பிடித்தது நாராயணர்னா நாராயணன் கும்பிடுங்க. ஆனா பக்தியை பத்திரமா வச்சுக்கோங்க. பக்கத்து வீட்டுக்காரன் திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போனான்றதுக்காக போவாதீங்க. நம்மளால நிஜமாக போக முடியும், கிரிவலம் சந்தோஷமாக நம்மளால சுத்த முடியும்னா போயிட்டு வாங்க. இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயில் சுத்துங்க போதும். மற்றவனை பார்த்து காப்பி அடிக்கக்கூடிய எந்த பக்தியும் நமக்கு எந்த பலனையும் தராது என்பதை நீங்கள் நினைவில் வச்சுக்கினாவே போதும்.
எந்த யாகத்துக்கு போனாலும், எந்த விஷயத்துக்கு போனாலும், எந்த கோயிலுக்கு போனாலும் 1 லட்ச ரூபாயில பூஜை பண்ணாதான் நமக்கு எல்லாம் கிடைக்கும்னு நினைக்காதீங்க. சுத்தமான பசுனை, சுத்தமான வில்வம், சுத்தமான துளசி கொடுத்தாவே எல்லா கிருபையும் எல்லோரோடையும் நமக்கும் கிடைக்கும். சாமியை ஜாலியா கும்பிட கத்துக்கங்க, பயந்து கும்பிடாதீங்க. எந்த தெய்வமும் நம்மளை பயமுறுத்தி சாமி கும்பிட வைக்கிறது இல்லை. எல்லாத்துலயும் ஒரு பயம். 9 முறை தோப்புக்கரணம் போட்டேனான்னு சொல்லி திருப்பி வந்து போடுறது. 3 முறை சுத்திட்டேன்னா மறந்துட்டேன்னா மறந்துட்டா ஒன்றும் தப்பு இல்லை, ஜாலியா போயிட்டு வா. திருப்பி ஓடி போயிட்டு ஓடி வருவான். சாமியை கும்பிட்றச்ச ஃபேமிலியை வேற ஒரு கண்ணு பார்ப்பான், என் பொண்டாட்டி கரெக்டாக கும்பிட்றாளான்னு. கோயிலுக்குள்ள வரைச்ச குழந்தைய திட்டுறது, கோயிலுக்கு விட்டு வெளியில போறச்சும் குழந்தைய திட்டுறது, பொண்டாட்டியை திட்டுறது. நீ ஜாலியா எவ்வளோக்கு எவ்வளோ ஜாலியா எவ்வளோக்கு எவ்வளோ இருக்கிறியோ அவ்வளோக்கு அவ்வளோ உனக்கு வந்து தெய்வ பக்தியுடைய கடாட்சம் நம்மளை தேடி வரும் என்பதுதான் எல்லா சாஸ்திரத்திலையும் சொல்லக்கூடிய விஷயம். சூரியன்ல ஆரம்பிச்சு சுக்கிரன் வரைக்கும் முடிக்கக்கூடிய கிரகங்கள்ல 9 கிரகம். ஆனால் அந்த 9 கிரகத்துக்கும் விநாயகரை பிடிச்சுக்குங்க. எல்லாத்துக்கும் விநாயகரை முக்கியமா கும்பிடுங்க. நம்ம எந்தெந்த கோயிலுக்கு சுத்த முடியலனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு ஏதாவது இந்த வார்த்தை இப்போ மேஷ ராசி இருக்கிறாங்க, சனி வந்து நமக்கு சரியா இல்லைன்னா ஒரு சனிக்கிழமை போய் ஒரு விநாயகர்கிட்ட ஒரு அருகம்புல் கொடுத்து ஒரு 2 நிமிஷம் உட்கார்ந்துட்டு வாங்க. மந்திரம் தெரியல, இது தெரியல, அது தெரியலன்னு வருத்தப்படாதீங்க. நம்ம நாட்டில் வாழ்ந்த முன்னோர்கள் அதிகம், நம்ம நாட்டில் வாழ்ந்த மகான்கள் அதிகம். எத்தனை மகான்கள் வாழ்ந்த புண்ணிய பூமி இது. அந்த மகான்கள் எல்லாம் கும்பிடுங்க. அதை விட்டுட்டு யோகா பண்றவனெல்லாம் மாஸ்டர் ஆக்கிட்டு யோகா பண்றவனெல்லாம் கும்பிடுறீங்களே, என்ன நியாயம் இது? யோகா மாஸ்டர் எல்லாம் கார்பரேட் கம்பெனி ஆரம்பிச்சிட்டான். யோகா பண்றவனெல்லாம் போய் குருஜி குருஜின்னு கும்பிடுறான். யோகான்றது ஒரு கலை. யோகான்றது உனக்கு வாழக்கூடிய அமைப்புல ஒரு யோக கலை என்பது ஒரு எக்ஸசைஸ் மாதிரி. ஒரு ஜிம்மில் எப்படி எக்ஸசைஸ் கற்றுக் கொடுக்குறான்னா அதுக்காக ஜிம் மாஸ்டர் கிட்ட எல்லாம் போய் கும்பிட முடியுமா? எல்லாத்துலயும் நம்ம முன்னோர்கள் கொஞ்சம் சொன்னதெல்லாம் பெரியவங்க சொல்லணும் குழந்தைங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கம்ப்ளைண்ட் பார்த்துருப்பீங்க, என் பொண்ணுங்களை வச்சுக்கின்னு விட மாட்டேன்றாருன்னு ஒரு யோகாவுடைய கோயம்புத்தூர்ல இருக்கிற அவ்வளோ பெரிய இதுல ஒரு பிரச்சனை. ஏன் இதெல்லாம்? சாமியை பார்க்கறேன்னு. சாமியை நீ போய் ஒரு மாஸ்டர் கிட்ட தான் கத்து சாமியை பார்க்கணும்னா எங்கும் இருப்பார், தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். அந்த சாமியெல்லாம் இப்ப நம்ம முன்னோர்கள் சொன்னதெல்லாம் எங்க போச்சு?
பேராசைப்பட்டு சாமியை கும்பிடவே கும்பிடாதீங்க. சாமி கிட்ட போய் அதை கூடு இதை கூடுன்னு ஒரு லிஸ்ட் எழுதி வச்சு அது வந்து மளிகை கடையில் போய் அண்ணாச்சி கிட்ட கேளுங்க. உங்க குடும்பத்துக்கு என்னென்ன தேவையோ மளிகை கடையில் போய் அண்ணாச்சி கிட்ட துட்டு கொடுத்து வாங்குற மாதிரி சாமி கிட்ட கேட்காதீங்க. சாமி கிட்ட போய் சாமியை மட்டும் நினைங்க, உங்களுக்கு எதுவுமே கேட்காதீங்க. முக்கியமாக இந்த மாதிரி ஒரு விழாவில் தான் சொல்ல முடியும். கோயிலுக்குள்ள போயிட்டு யார் அழுதாலும் அந்த குறைகளை அந்த தெய்வம் கேட்குது இல்லையா? கோயிலுக்குள்ள போய் தெய்வத்துக்கிட்ட உரிமையோட பேசுங்க. கோயில்ல போயிட்டு தெய்வத்துக்கிட்ட உரிமையோட சொல்லுங்க, நான் உன்னை தேடி வந்துட்டேன், எனக்கு இந்த பிரச்சனை, என் பிரச்சனையை நீ கண்டிப்பாக தீர்த்து வைப்பான்றது வந்து எனக்கு தெரியும், என் பிரச்சனையை உனக்கு நான் சொல்லிட்டேன், நீ எனக்கு தீர்த்து வை, உனக்காக நான் அதை பண்றேன் இதை பண்றேன் எதுவும் பண்ணாதங்க. எளியோருக்கு என்னோட என்னால் முடிஞ்ச எளியோருக்கு நான் கண்டிப்பா உதவி செய்வேன்னு நம்புங்க, உதவி செய்வேன் பிரார்த்தனை பண்ணுங்க. குரு பயிற்சியில யாருக்கு எந்த கெடுதல் இருந்தாலும் கெடுதலாக எழுதப்பட்டாலும் ஒரே ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்னதானம் கொடுப்பது, வாயில்லா ஜீவராசிகளுக்கு உணவளிப்பது. நம்ம நாட்டில் இப்போ பார்த்தீங்கன்னா யானையா செத்துன்னு இருக்குது. அந்த யானை சாவாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் என்னென்ன செய்ய முடியும் அது இந்த கவர்மெண்ட்டுக்கு எழுதி போடுறது. கோயிலில் இருக்கிற யானைங்களுக்கெல்லாம் உண்மையாகவே அந்த கோயில் யானைங்களுக்கு மருந்து மாத்திரைகளுக்கு உங்களால் முடிஞ்சதெல்லாம் செய்யறது. வனவிலங்குகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது. வண்டலூர் ஜூவில் போனால் கூட அங்கே உணவுக்கு அந்தந்த விலங்குகளுக்கு உணவு கொடுக்கறதுக்குன்னு ஒரு திட்டம் வச்சிருக்காங்க. அந்த மாதிரி கொடுக்கறவங்களுக்கெல்லாம் குருவால எந்த பாதிப்பும் எந்த காலத்திலையும் ஏற்படாது. இது சாஸ்திரத்துல சொன்னது, செல்வி சொன்னதில்லை. போய் வரும் கொண்ட கடலை போடுறதுனால எல்லா பிரச்சனையும் தீரும்னு நினைக்காதீங்க. உங்களால முடிஞ்சது உங்க குடும்பத்துக்கு தேவையானது, உங்க சேமிக்கு தேவையானது போக மீதி கண்டிப்பா ஏழை எளியவர்களுக்கு, கல்யாணம் ஆகாதவர்களுக்கு, குறிப்பாக குடும்பத்திலே பெரியவர்களாக இருக்கிறவர்களுக்கு கண்டிப்பாக அவர்களுடைய சாபெல்லாம் வாங்கிட்டு கோயிலில் வந்து லட்ச லட்சமா பண்ணா கூட எந்த குருவும் நம்மளை காப்பாற்ற மாட்டாருன்னு ஞாபகத்தை வச்சுக்கோங்க. அப்பா அம்மாலாம் இப்போ நம்ம கூட, எங்க அப்பா அம்மா கூட சின்ன வயசுல எல்லாருக்கும் எல்லா அப்பா அம்மாவும் சண்டை தான் போட்டிருப்பாங்க. நம்மளை கூட பிடிக்காம இருந்திருக்கும், நம்மளை கூட செய்யாம இருந்திருக்கும். ஆனால் நமக்கு உயிர் கொடுத்த கடவுளுக்கு உங்களுடைய கடமையை நீங்க செய்யுங்க. உங்க அப்பா அம்மா உங்களுக்கு ஒரு ட்ரெஸ் கூட வாங்கி கொடுக்காம இருந்துக்கிட்டோம், உங்க அப்பா அம்மா உங்க ரெண்டு குழந்தைங்களை கொண்டாடி இருக்கட்டும், உங்களை தூக்கி போட்டு மெரிச்சு இருக்கட்டும். ஆனா என் கடமை அது இல்லை, எனக்கு எங்க அப்பா நீ வந்து செய்யலைனாலும் இந்த உலகத்தில் அப்பாவுக்கு உண்டான கடமையை நான் செய்வேன் என்று எவன் சொல்கிறானோ, எவன் என் தாய்க்கு செய்ய வேண்டிய கடமையை கண்டிப்பாக செய்கிறானோ அவனுக்கெல்லாம் குருவாலேயோ சரி சனியாலேயும் சரி எந்த பாதிப்பும் எந்த காலத்திலையும் ஏற்படாது என்பதுதான் ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம நாட்டில் அஷ்டமத்து சனினாவே நிறைய பேர் நடுங்கி போயிடறான். பாதி வந்து அப்படியே குளுக்கோஸ் எல்லாம் இறங்கிடுது. எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் இருக்கு. நம்மளுடைய முன்னோர்கள் தான் எல்லா கோயிலையும் கண்டுபிடிச்சு வச்சிருக்கான். பரிகாரத்துக்காக கிடையாது. உனக்கு இந்த மாதிரி பாதிச்சா இப்ப டாக்டர் அப்போலோல போனா மட்டும் ஆர்ட்டுக்குன்னா ஆர்ட் ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட போறீங்கல்ல, பல்லுக்குன்னா பல் டாக்டர் கிட்ட போறீங்கல்ல, அது மாதிரி தான் நம்மளுடைய தெய்வத்தில் அவதார புருஷர்களாக மாற்றி இந்தந்த பிரச்சனைக்கு இந்தந்த தெய்வத்துக்கிட்ட போகின்றவர்களெல்லாம் அவன் காப்பாற்றுவான் என்பதற்காக தான் இத்தனை கோயில்கள் இந்து மத சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய விஷயம். எப்பேற்பட்ட விஷயங்கள். ஓமத்தில் வந்தா பசிக்கிற சமயத்தில் போய் சாப்பிட்டுட்டு வந்துருங்க. பசியோட உட்கார்ந்துக்கின்னு ஓமம் நடத்துறவங்களையும் திட்டாதீங்க, ஓமத்தை ஏற்பாடு பண்ணவங்களையும் திட்டாதீங்க. பசியோட உட்கார வேண்டி யாரும் உங்களை சொல்ல மாட்டாங்க. உங்களுக்கு பசிக்குதா போய் சாப்பிடுங்க, தண்ணி குடிக்கணுமா போய் சாப்பிடுங்க. உங்களுடைய தேவைகளை தைரியமா செஞ்சுட்டு பொறுமையா உட்காருங்க. குரு பயிற்சியாக இருக்கட்டும், சனி பயிற்சியாக இருக்கட்டும், ராகு கேது பயிற்சியாக இருக்கட்டும், எப்பொழுதும் இது மாதிரி கூட்டு பிரார்த்தனையில் கலந்து கொள்ளுங்கள், கூட்டு ஓமத்தில் கலந்து கொள்ளுங்கள். அந்த ஓமத்தில் ஒருத்தராக சேர்ந்து பலரால் சேர்க்கப்பட்டு, பலரால் செய்யப்பட்டு, பலரால் நன்கொடை கொடுக்கப்பட்டு, பலரால் ஓம திரவியங்கள் கொடுக்கப்பட்டு, பலரால் வஸ்திரங்கள் கொடுக்கப்பட்டு, எல்லோரும் நல்லா இருக்க, நான் நல்லா இருக்க, இதை செய்கிறவங்க நல்லா இருக்க, இந்த நாடு நல்லா இருக்க, இந்த சுற்று வட்டாரம் நல்லா இருக்க, என் இறைவன் எப்பொழுதும் எங்களுடன் இருந்து எங்களை காக்க வேண்டும் என்று ஒவ்வொருத்தனும் மனதார பிரார்த்தனை பண்ணக்கூடிய ஒரு ஒரு விஷயமும் இந்த உலகத்தில் எந்த கிரகத்துக்கும் எந்த பயிற்சி ஆனாலும் நமக்கு கெடுதல் வராது என்பது சத்தியமான உண்மை. அதை செய்து கொண்டிருக்கின்ற நீங்கள் எல்லோருக்கும் வாழ்த்த வயது இல்லை என்பதனால் வணங்கி உங்கள் அனைவரிடத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உலகத்தமிழ் ஆராய்ச்சி மைய பேராசிரியர் திருமதி மகாலட்சுமி அம்மா அவர்கள் வந்திருக்கிறார். நான் கற்பகம்.